தமிழர் திருநாளையொட்டி அவனியாபுரத்தில் இன்னும் சற்றே நேரத்தில் jallikattu போட்டி நடைபெற உள்ளது. அது குறித்து பல்வேறு தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர்கள் செல்வகுமார் மற்றும் ரஃபிக் ராஜா jallikattu களத்தில் காத்திருக்கிறார்கள். முதலில் செய்தியாளர் செல்வகுமாரிடம் பேசலாம். செல்வகுமார், என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருது சிறப்பான இந்த jallikattu போட்டிக்காக?
தை மாதம் முதல் நாள் துவங்குகின்ற ஒரு முக்கியமான ஒரு jallikattu மதுரை அவனியாபுரம் jallikattu. மதுரை மாவட்டத்தில் நடைபெற போகின்ற மூன்று ஜல்லிக்கட்டுகளில் முதல் jallikattu இந்த jallikattu நிகழ்ச்சி. இதனைத் தொடர்ந்து பாலமேடும் அதன் பின்பாக அலங்காநல்லூர் உள்ளிட்ட மூன்று jallikattu நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற இருக்கின்றன. அவனியாபுரம் ஜல்லிக்கட்டை பொறுத்தளவில் அவனியாபுரம் ஜல்லிக்கட்டை இந்த ஆண்டும் வழக்கம் போலாக மாவட்ட நிர்வாகமும் மாநகராட்சியும் இணைந்து நடத்துகின்றன. கடந்த சில ஆண்டுகளாகவே தொடர்ந்து இந்த ஜல்லிக்கட்டை மாநகராட்சியும் மாவட்ட நிர்வாகமும் இணைந்துதான் இந்த இரண்டு ஜல்லிக்கட்டை நடத்துகின்றன. இப்போது நாம் பார்ப்பது இந்த அலங்காநல்லூர் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த வாடிவாசல். இந்த வாடிவாசல் வழியாகத்தான் ஒன்றின் பின் ஒன்றாக இந்த jallikattu காளைகள் தொடர்ந்து அவிழ்த்து விடப்படும். இந்த காளைகள் மிகுந்த மிகுந்த உற்சாகத்துடன் சீறி பாய்ந்து வரக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்க முடியும். அதே போன்று இந்த jallikattu நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரத்தி நானூறுக்கு மேற்பட்ட jallikattu காளைகள் ஆன் இணையதளம் மூலமாக பதிவுகள் செய்திருந்தார்கள். அதில் ஆயிரம் jallikattu காளைகள் இந்த போட்டியில் பங்கேற்பதற்காக தற்போது தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றன. அதே போல் கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் இந்த அவனியாபுரம் ஜல்லிக்கட்டில் பங்கேற்பதற்காக போட்டியில் வந்திருந்தார்கள். அவர்களிலிருந்து அறுநூறு பேர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியை பொறுத்தளவில் தொடர்ந்து பல்வேறு பரிசுகளை வழங்குவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது தமிழக முதல்வருடைய பெயரில் இரண்டு கார்கள் இந்த jallikattu நிகழ்ச்சியில் வழங்குகிறார்கள். சிறந்த மாடுபிடி வீரருக்கான ஒரு காரும், அதே போன்று சிறந்த காளைகளுக்கான ஒரு காரும் என மொத்தம் இரண்டு கார்கள் இந்த jallikattu நிகழ்ச்சியில் வழங்கப்படுகின்றன. அதே போன்று பல்வேறு பரிசுகள் இருக்கின்றன. வழக்கம் போல் தங்க காசு இந்த நிகழ்ச்சியில் பங்கு பங்கு பெற கூடிய அனைத்து jallikattu காளைகளுக்கும் தங்க காசுகள் வழங்கப்பட போகிறது. அதுபோன்று பல் சைக்கிள், இருசக்கர வாகனங்கள், பீரோல், கட்டில் உள்ளிட்ட பல பொருட்கள் ஆண்டுதோறும் வழங்கக்கூடிய பல பொருட்கள் வழங்கப்பட போய் இருக்கின்றன. சரியாக ஏழு மணிக்கு இந்த jallikattu நிகழ்ச்சி துவங்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஏழு மணிக்கு துவங்கக்கூடிய இந்த jallikattu பிற் ஒரு ஐந்து மணி அளவில் நிறைவுறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கூடுதலான காளைகள் ஒருவேளை தொடர்ந்து அவிழ்த்து விடக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் அந்த காளைகளும் அவிழ்த்து விடுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்ற இதே நிலை கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரத்திற்கும் அதிகமான போலீசாரும் இந்த முறை jallikattu நிகழ்ச்சியில் வந்து பங்கேற்பதற்காக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த பகுதி முழுக்க அந்த ஜல்லிக்கட்டுக்கு வரக்கூடிய காளைகள் காளைகள் சென்று அடையக்கூடிய சொல்லக்கூடிய கலெக்ஷன் பாயிண்ட், அதே போன்று காளைகள் ஓடக்கூடிய இந்த பகுதி இந்த பகுதி முழுவதுமாக தொடர்ந்து போலீசார் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். காளைகளுக்கு எந்தவித காயமும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக கிட்டத்தட்ட ஒரு அடிக்கு மேலாக தென்னை நார்கள் கொண்டு இந்த jallikattu களம் முழுவதும் தயார் செய்து வைத்திருக்கிறார்கள். எனவே இந்த வரக்கூடிய காளைகள் ஆக்ரோஷமாக ஓடுகின்ற பொழுது இந்த காளைகளுக்கு இதனால் எந்தவித சேதமும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்று செய்திருக்கிறார்கள். அதே போன்று பார்வையாளர்களுக்கு பாதுகாப்பாக இருப்பதற்கான பேரிகேடுகள் கிட்டத்தட்ட ஒரு ஏழு அடிக்கு மேலாக இந்த பேரிகேடுகள் அமைக்கப்பட்டு அதற்கு பின்பாக இரண்டு தடுப்புகள் அமைக்கப்பட்டு அதற்கு பின்னாகத்தான் இந்த பார்வையாளர்கள் முழுவதுமாக அமர்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு பத்து சுற்றுக்கு மேல் இந்த jallikattu நிகழ்ச்சி நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று ஒவ்வொரு காளைகளும் அதே போன்று வரக்கூடிய மாடுபிடி வீரர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் முழுமையாக சோதனை செய்த பின்பு அவர்களுக்கான மது எதுவும் குடித்திருக்கிறார்களா அல்லது போதை வஸ்துக்கள் பயன்படுத்தியிருக்கிறார்களா என்பதையெல்லாம் சோதனை செய்த பின்பாகத்தான் அவர்கள் களத்தில் இறக்குவதற்கான ஏற்பாடுகள் செய்திருக்கிறார்கள். எனவே இந்த நிகழ்ச்சியை பொறுத்தளவில் சரியாக ஏழு மணிக்கு துவங்கி ஒவ்வொன்றின் பின் ஒன்றாக இந்த ஊரை பொறுத்தளவில் ஜல்லிக்கட்டுக்கு மரியாதை காளைகள் என்ற காளைகளில் வராது என்பதால் இந்த இறக்கப்படுகின்றன. ஒரு ஐம்பது மீட்டர் அளவு கிட்டத்தட்ட நூறு அடி தாண்டி இந்த எல்லைக்கூடு அமைக்கப்பட்டிருக்கும். இந்த எல்லைக்கூடு வரை இந்த jallikattu காளையை பிடித்து வரக்கூடியவர்கள் தான் முழுமையாக அவர்கள் இந்த வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுவார்கள். எனவே இந்த jallikattu நிகழ்ச்சி பொறுத்தளவில் ஏழு மணிக்கு துவங்கிய பின்பு தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கின்றன. ஜல்லிக்கட்டுக்கு பாதுகாப்பை பொறுத்தளவில் இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் இருந்தாலும் கூட அது எந்தவித அசம்பாவிதம் நடந்துவிடக்கூடாது என்பதில் போலீசார் வந்து தெளிவாக இருக்கிறார்கள். அது அது மட்டுமல்ல, சரியாக ஏழு மணிக்கு துவங்கிய பின்பு ஒன்றின் சுற்றின் பின் சுற்றாக வெற்றி பெறக்கூடிய கூடிய அந்த வீரர்கள் அடுத்த சுற்றுக்கு தேர்வு செய்யப்பட்டு அவர்கள் தொடர்ந்து இறுதி சுற்றுக்கு தேர்வு செய்யப்பட்டு அவர்கள் அதில் தேர்வு செய்யப்படுவார்கள் என தெரிவித்திருக்கிறார்கள். மருத்துவர், அதாவது கால்நடை மருத்துவர்கள், அதே போன்று மற்ற மருத்துவர்கள் எல்லாம் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே இந்த ஜல்லிக்கட்டை பொறுத்தளவில் மிகவும் விறுவிறுப்பாக தை முதல் நாளாக துவங்கக்கூடிய இந்த jallikattu மிகுந்த உற்சாகத்துடன் துவங்க போகிறது. அனைவரும் ஆவலுடன் இந்த ஜல்லிக்கட்டை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள்.
இதற்கிடையே மாடுபிடி வீரர்களுக்கான பரிசோதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மருத்துவ பரிசோதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இடத்திலிருந்து செய்தியாளர் ரஃபீக் ராஜா இணைந்திருக்கிறார். ரஃபீக் ராஜா, அங்கு மாடுபிடி வீரர்களுக்கு என்னென்ன மாதிரியான மருத்துவ பரிசோதனைகள்லாம் செய்யப்படுகிறது? எத்தனை பேர் இப்ப இருக்கிறாங்க? முதல் சுற்றுக்கு தகுதியானவர்களுக்கு முதல்ல இந்த பரிசோதனைகள்லாம் செய்யப்படுமா? என்ன விவரம்?
நிச்சயமாக தமிழர்களின் வீர விளையாட்டான jallikattu போட்டி தை திங்கள் அவனியாபுரத்தில் உலக பிரசித்தி பெற்ற மூன்று jallikattu போட்டிகள் நடைபெறும் மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை. இதில் முதல் போட்டியாக avaniyapuram jallikattu போட்டி இன்னும் சற்று நிமிடங்களில் துவங்க உள்ளது. இந்த jallikattu போட்டியில் கதாநாயகனாக பார்க்கக்கூடிய காளைகளுக்கு மருத்துவ பரிசோதனை என்பது தற்போது துவங்கியுள்ளது. இந்த அவனியாபுரம் ஜல்லிக்கட்டை பொறுத்தவரை ஆயிரம் காளைகள் இன்று களம் காண உள்ளன. இந்த ஆயிரம் காளைகளுக்கான மருத்துவ முதல் கட்ட மருத்துவ பரிசோதனை நடைபெற்று அதற்கான சான்றுகள் வழங்கப்பட்டு தற்போது இறுதிக்கட்ட மருத்துவ பரிசோதனை துவங்கியுள்ளது. தமிழ்நாடு அரசு மாவட்ட நிர்வாகம் பல்வேறு அந்த விதிமுறைகளை வகுத்துள்ளது. அந்த விதிமுறைகளின்படி காளையினுடைய உரிமையாளர்கள் இந்த மாடுகளை இரவு பனிரெண்டு முப்பது மணிக்கே தற்போது கொண்டு வந்து விட்டனர். தற்போது இந்த இறுதிக்கட்ட பரிசோதனை என்பது துவங்கியுள்ளது. இந்த பரிசோதனையை கால்நடைத்துறைய இணை இயக்குனர் நடராஜன் தலைமையில் கிட்டத்தட்ட தொண்ணூறு மருத்துவர்கள் இந்த பரிசோதனையில் ஈடுபட்டுள்ளனர். இது காளைகளுக்கு என்னென்ன பரிசோதனைகள் மேற்கொள்ளப்படுகிறது, அதனுடைய வழிமுறைகளை குறித்து மருத்துவத்துறையுடைய இணை இயக்குனர் நம்மிடம் இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம்.
வணக்கம் சார், காளைகளுக்கான பரிசோதனை தற்போது துவங்கி உள்ளது. இந்த காளைகளுக்கு என்னென்ன மாதிரியான பரிசோதனையை நீங்க மேற்கொள்ள இருக்கீங்க?
முதல்ல காளைகள் வந்து நாட்டு மாட்டு காளைகளாக இருக்கணும். கலப்பின காளைகளுக்கு வந்து இங்கே அனுமதி கிடையாது. அதனால் நாட்டு மாட்டு காளைகளாக இருக்காங்கிறத முதல்ல பார்ப்போம். ரெண்டாவதாக அது அதனுடைய வயது வந்து இரண்டு வயதிற்கு மேலாக இருக்க வேண்டும். இரண்டு வயதிற்கு கீழான உள்ளது வந்து நாங்கள் தடை செய்திருவோம். ப்ளஸ் அது வந்து உயரம் வந்து நாங்கள் சொல்லியிருக்கிற மாதிரி நூற்றி இருபது சென்டிமீட்டர் இருக்கிற மாதிரி இருக்கும் பட்சத்தில் தான் அலோவ் பண்ணுவோம். மிச்ச மாடுகளை வந்து ரிஜெக்ட் ரிஜெக்ட் பண்ணிடுவோம். அது போக வந்து காயங்கள் எதுவும் காயங்கள் எதுவும் இல்லாமலும், உடல் வந்து எந்தவித நோயினுடைய அறிகுறிகள் இல்லாமலும், காய்ச்சல் எதுவும் இல்லாமல் இருக்கக்கூடிய மாடுகளை மட்டும் செக் பண்ணிவிட்டு உள்ளே அனுப்புகிறோம். அதுகளுக்கு மட்டும்தான் அலௌடு உண்டு. மீதெல்லாம் வெளியேற்றி விட்டுருவோம்.
இங்க வரக்கூடிய காளைகள்ல ஏதாவது காயங்கள் ஏற்பட்டாலோ அல்ல ஏதாவது சிறு அசம்பாவிதங்கள் ஏற்பட்டாலோ அதற்காக என்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு? அதுக்கு எத்தனை மருத்துவ குழு இருக்கிறது சார்?
அதாவது இந்த மாதிரி இந்த கா போட்டிகளில் பங்கு பெறும்போது ஏற்படக்கூடிய காயங்களுக்காக வாடிவாசலில் வந்து ஒரு ஒரு மருத்துவ குழுவும், அது வந்து ஏதாவது அந்த அந்த வாடிவாசல் போகிற வழியில் ஏதாவது காயங்கள் ஏற்படும் பட்சத்தில் அவங்க அந்த மருத்துவ குழு பார்ப்பாங்க. அப்புறம் அந்த jallikattu நடைபெறக்கூடிய அந்த ஏரியாவில் வந்து இரண்டு குழுக்கள் இருக்காங்க. அவங்களும் அந்த ஏரியாவில் ஏதாவது காயங்கள் ஏற்பட்டால் அவங்க பார்ப்பாங்க. இதெல்லாம் முடித்து அந்த காளை வந்து கடைசியிலாக சேகரிக்கும் பகுதிக்கு போகும்போது மொத்தமாக உடல் தகுதி, அதாவது இங்கே ஓடி முடித்த பிறகு எல்லாமே உடல் தகுதியாக இருக்கா, வேறு எதுவும் காயங்கள் இருக்காங்கிறத செக் பண்ணுறதுக்கு அங்கே ஒரு மூணு டீம் இருக்காங்க. அவங்க எல்லாமே பார்த்துட்டு தான் அப்புறமேட்டு அவங்க வந்து ஓனர்கிட்ட வந்து இந்த மாடுகளை ஒப்படைச்சிருவாங்க.
காளைகள் விபத்துல சிக்கின அதை உடனடியாக அந்த கால்நடை மருத்துவமனைக்கு கொண்டு போறதுக்கான வாகனங்கள் இருக்கா? அது எத்தனை வாகனங்கள் இருக்கு? அதோடைய சிறப்புகள் என்ன சார்?
அதாவது ஆம்புலன்ஸ் வாகனம், அதாவது ஒன் நைன் சிக்ஸ் டூங்கிற ஆம்புலன்ஸ் வாகனம் வந்து இரண்டு வந்து தயாராக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அதாவது பெரிய காயங்கள் இந்த மாதிரி இல்லை எலும்புகள் முறிவு அந்த மாதிரி ஏற்படும் பட்சத்தில் மதுரை தல்லாகுளத்தில் உள்ள அந்த பெரு மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதற்காக அந்த இரண்டு வாகனங்களும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன.
நிச்சயமாக மருத்துவ அந்த கால்நடை துறையுடைய இயக்குனர் நம்மிடம் சொன்னார், இந்த மரு காளைகளுக்கான சோதனை என்பது இறுதிக்கட்டத்தை துவங்கியுள்ளது. காளைகள் வந்து முழு தகுதி உள்ள காளைகள் மட்டுமே அனுமதிக்கப்படுவதாக கொள்ளப்படுகிறது. தற்போது இந்த காளையுடைய உரிமையாளர்கள் நம்மிடம் இருக்காங்க. வணக்கம், நீங்க இந்த அவனியாபுரம் ஜல்லிக்கட்டுக்கு வந்திருக்கீங்க, எங்க இருந்து வரீங்க? உங்க காளையுடைய பேர் என்ன?
விளாச்சேரியிலேருந்து வரோம். விளாச்சேரியிலேருந்து வரோம் சார். நம்ம மாடு பேர் ராஜா.
எங்கெங்கெல்லாம் விளையாண்டுருக்கா? நல்லா விளையாடுமா?
மூணு எல்லா வாட்டிலும் நல்லா விளாண்டுருக்கு சார். வருஷம் வருஷம் எல்லா வாட்டிலும் அவுத்துருவோம். நல்லா விளாண்டுருக்கு. நல்லா ரிசல்ட் பண்ணும்.
இப்போ இந்த போட்டியில கலந்துக்கிறதுக்காக வந்திருக்கீங்க, எப்போ வந்தீங்க? இது எப்போ எத்தனை எத்தனை களங்கள் காண்டிருக்கு? இது பரிசு வாங்கியிருக்கா?
பரிசு வாங்கியிருக்கு. ஒரு பத்து காலம் பார்த்துருக்கு. இது நம்ம வந்து வந்தது வந்து ஒரு எட்டு மணிக்கு, நைட்டு எட்டு மணிக்கு வந்துட்டோம். ஒரு அஞ்சு ஆறு பரிசு வாங்கியிருக்கு.
மற்றொரு உரிமையாளர் நம்மிடம் இருக்கார். சார் வணக்கம், எங்க இருந்து வரீங்க? காளைகள் வந்து எத்தனை மணிக்கு கொண்டு வந்தீங்க? இந்த காளையுடைய பேர் என்ன? காளை எங்கெங்கெல்லாம் களம் கண்டிருக்கு? என்ன பரிசு வாங்கியிருக்குன்னு கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
சார் மாடு உள்ளூர் மாடு தான் சார், அவனியாபுரம் தான் சார். புதுக்கோட்டை, நம்ம தஞ்சாவூர் எல்லா ரக்கமும் போயிருக்கு சார். எல்லா வேலையும் சிறப்பாக தான் சார் வந்திருக்கு. எல்லா ரக்கமுமே பேர் கொடுத்துருக்கு சார் நமக்கு. நைட்டு ரெண்டு ஒரு மணிக்கு வந்தோம் சார், இப்போ தான் சார் வந்திருக்கோம். ஆன்லைன் டோக்கனை மட்டும் கொஞ்சம் ரத்து பண்ணணும் சார், வேறு ஒன்றும் இல்லை சார்.
நிச்சயமாக அதாவது கா காளைகளுடைய மருத்துவ பரிசோதனையின் போது காளையினுடைய அந்த மருத்துவத்துறை இணை இணை இயக்குனர் சொன்னதையும் காளைகளுடைய உரிமையாளர்கள் சொன்னதையும் நாம் கேட்டோம். அதாவது இன்னும் சற்று நேரத்தில் துவங்க உள்ள இந்த avaniyapuram jallikattu போட்டிற்கு காளைகள் முழு வீச்சில் தயார் செய்யப்பட்டு இறுதி மருத்துவ பரிசோதனை முடிக்கப்பட்டு தற்போது முதல் காளைகள் அந்த வாடிவாசலுக்கு அவிழ்ப்பதற்கு தயாராக உள்ளது.
உள்ளபடியே ரஃபீக் ராஜா, நிறைய கட்டுப்பாடுகளோடு நிறைய பரிசோதனைகளுக்கு பிறகுதான் காளைகளும் காளையர்களும் களத்திற்கு அனுப்பப்படுகிறார்கள். நேரடி தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ரஃபீக் ராஜா மற்றும் செல்வகுமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.